கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே கால்நடைகளை தாக்கும் கோமாரி நோய்களை கட்டுப்படுத்தும் வகையில் நடைபெற்ற கோமாரி நோய் தடுப்பூசி முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சரையு துவக்கி வைத்து மூன்று லட்சத்து இரண்டாயிரம் கால்நடைகளுக்கு தடுப்பூசிகள் போடப்பட உள்ளதாக ஆசிரியர் தெரிவித்தார் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விவசாயத்திற்கு அடுத்தபடியாக கால்நடைகள் அதிக அளவில் வளர்க்கப்பட்டு வருகிறது இந்த நிலையில் கால்நடைகளை அதிக அளவில் தாக்கும் கோமாரி நோய்களை கட்டுப்படுத்தும் வகையில் தமிழக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள பத்து ஒன்றியங்களில் கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் ஆறாவது சுற்று கோமரி நோய் தடுப்பு இலவச தடுப்பூசி வழங்கும் முகாம் பர்கூரில் உள்ள மருதே பள்ளி கிராமத்தில் தொடங்கியது மாவட்ட ஆட்சியர் திருமதி சரையும் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் கலந்து கொண்டு தடுப்பூசி முகாமினை துவக்கி வைத்து பேசிய ஆட்சியர் கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் ஆறாவது சுற்று தடுப்பூசி வழங்கும் முகாம் இன்று முதல் துவங்கி வருகின்ற ஜனவரி தேதி வரை முப்பத்தி ஆறு நாட்களுக்கு அனைத்து கால்நடை மருத்துவமனைகளில் நடைபெற உள்ளது குறிப்பாக மாவட்டத்தில் உள்ள மூன்று லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் கால்நடைகளுக்கு தடுப்பூசி வழங்கப்பட உள்ளது அனைத்து கால்நடை வளர்ப்போர் இந்த முகாமை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஆட்சியர் கேட்டுக் கொண்டார் பின்னர் கால்நடைகளுக்கு சத்து மாதிரிகளையும் ஆட்சியர் வழங்கினார் மேலும் இந்த முகாமில் கலந்து கொண்ட கால்நடைத்துறை இணை இயக்குனர் மருத்துவர் இளங்கோவன் துணை இயக்குனர் பிரசன்னா உதவி இயக்குநர்கள் மகேந்திரன் அருள்ராஜ் சிவசங்கர் ரமேஷ் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வம் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர் a a a a